ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ராகி தோசை. நார்மலாக இட்லி தோசை சப்பாத்தி இது செஞ்சே போர் அடிக்குதுன்னா நம்ம இதை கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ராகி மாவு, கேப்ப மாவுன்னு சொல்லுவாங்க அந்த இது, அது கூட கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். இது கூட ஹாஃப் டீஸ்பூன் மிளகு 1-2 தட்டி எடுத்திருக்கேன். இது கூட மிளகு சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும். ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம். இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் இது கூட 2 பச்சை மிளகாவும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியவும் சேர்த்து லைட்டாக அரைச்சிருக்கேன். கொஞ்சமாக இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். இது கூட மல்லி இலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெங்காயமும் கூட சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த தோசைக்கு நல்லா தண்ணியாக கலக்கணும். என்னுடைய மாவுக்கு எனக்கு 2 டம்ளர் தண்ணி தேவைப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட நான் இதுக்கு 400 ml தண்ணி ஊற்றினேன். ஒவ்வொரு மாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி தேவைப்படும். அதனால் நீங்கள் தோசை மாவு கலக்கும்போது நல்லா தண்ணியாக கலந்துக்கோங்க. இதுக்கு மேட்சாக நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு சில் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் பொரிகடலை, ஒரு 25 கிராம் பொரிகடலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா. நான் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதில் 10 கருவேப்பிலை இலைகள், கொஞ்சம் உப்பு. தேங்காய் சட்னியோட இஞ்சி சேர்த்து நம்ம அரைக்கும்போது அது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காய்ஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அது கூட கருவேப்பிலையும் போட்டு தாளித்து அந்த தேங்காய் சட்னி மேலே கவுத்திட வேண்டியதுதான். இப்போ தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ தோசை சுட ஆரம்பிக்கலாம். நம்ம ஏற்கனவே கலந்து வச்ச மாவு இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன், நீங்களும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலக்கிட்டு நம்ம தோசை சட்டியில் தோசை மாதிரி எப்பயும் ஊற்றி எடுக்க வேண்டியதுதான்.
கிளிக் பண்ண போதும்.
இது தண்ணியாக இருந்தால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி லைட்டாக வரும்.
காத்து அடிக்கலையா?
கொஞ்சம் நீங்கள் தண்ணி கம்மியாக ஊற்றிட்டிங்கன்னா தோசை வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும், கிறிஸ்பினஸ் இருக்காது.
எனக்கு காற்றுலாம் கொஞ்ச நேரம் தோசையே வராது.
நைஸாக இருந்தால் தான் உங்களுக்கு, தண்ணியாக இருந்தால் தான் அந்த கிறிஸ்பினஸ் வரும். ஸோ அதனால் தண்ணியாக கலக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஊற்றுங்க. கொஞ்சமாக ஆயிலை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க.
ம்.
இது கொஞ்ச நேரம் அப்படியே காயட்டும்.
ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டே போட்டு போட்டாச்சு.
அந்த ஓட்டைகள் எல்லாம் நல்லா எண்ணெய் படுற மாதிரி ஊற்றுனீங்கன்னா நல்லா கிறிஸ்பினஸாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா காஞ்சிட்டு இதை நம்ம அந்த பக்கமாக திருப்பி போட்டுருவோம். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரியே எல்லா தோசைகளையும் நம்ம ஊற்றி எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்க வேண்டியதுதான். டெய்லி இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சுட்டே இருக்குன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இது உடம்புக்கு சத்தும் கூட, வித்தியாசமாகவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஊற்றிட்டு நைட்டாக ஏதாவது ஒரு மூடியை வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு சுவையான ராகிதோசை ரெடி ஆயிருச்சு வித்து தேங்காய் சட்னியோட. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.